வானத்தின் மேலே ஒரு சிறிய மென்மையான மேகம் இருந்தது. அதன் பெயர் மேகமணி. அதிகமான மேகங்கள் போல இவன் மழை பெய்ய விரும்பவில்லை. மாறாக அவனுக்கு வானத்தில் வண்ணங்கள் தீட்ட ஆசை. “நான் மழை பொழிய விரும்பவில்லை. நான் வானத்தை அழகாக வண்ணம் தீட்ட விரும்புகிறேன்,” என்று மேகமணி சொன்னான். மற்ற மேகங்கள் சிரித்தன. “அடடா! மேகமே நீ! நாமெல்லாம் மழைதான் பொழிகிறோம். இதுதான் வேலை!" மேகமணி சற்றே கவலையடைந்தான். ஆனால் அவன் கனவுகளை கைவிடவில்லை. ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறையும் நேரத்தில் மேகமணி வானத்தை உற்று பார்த்தான். அந்த நேரத்தில் வானம் ஆரஞ்சு, இளநீலம், வதம், பிங்க் போன்ற வண்ணங்களில் மாறும். அது அவனை மயக்கும். ஒரு நாள் சூரியன் மெல்ல மறைந்து கொண்டிருந்தபோது மேகமணி திடீரென்று ஒரு யோசனை கொண்டான். அவன் மெதுவாக சூரியன் வீசும் தங்க ஒளியில் மிதந்தான். அவன் சுற்றி நின்றான், சுழன்றான், நிதானமாக ஆடினான். அந்த நேரத்தில் வானத்தில் ஒரு அற்புதமான வண்ணக்கோடு தோன்றியது. சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், ஊதா, எல்லா வண்ணங்களும். கீழே குழந்தைகள் கைதட்டினார்கள். பறவைகள் வானத்தை நோக்கி நின்றன. சந்திரனே கூட முன்னதாக வந்து மெதுவாக சிரித்தான். மற்ற மேகங்கள் ஆச்சரியத்தில் உறைந்தன. “மேகமணி! நாங்கள் தவறாக நினைத்தோம். நீ கற்பனை செய்தாய், அதை நிஜமாக்கினாய்,” என்றார்கள். அந்த நாளிலிருந்து மேகமணி ஒரு சாதாரண மேகமில்லை. அவன் வானத்தின் வண்ணக் கலைஞன்.